இந்த கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சண்டை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கிளியரா சொல்லணும். அந்த சண்டையில ஈடுபட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா திவ்யா தான் அப்படின்ற மாதிரி அவங்களே வாக்கு மூலமே கொடுத்துட்டாங்க. கண்டிப்பா இந்த கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தனை தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்ம போறேன் அப்படின்ற மாதிரி நேத்து எபிசோட்ல அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்ப கூட நம்பல. இப்ப லைவ்ல பார்க்கும்போது அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க, கம்பல்சரி இந்த கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வேட்டு ஒருத்தனுக்கு வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஒருத்தன் யார் தெரியுமா? தண்ணி பழம் தான். சீரியஸ்லி நம்ம தர்பீஸை போட்டு பொழக்க போறாங்க. அது வந்து நான் கூட ஏதோ சும்மா ஃபன்னா சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஃபினாலே முடிச்சோன்னு இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க நேத்து எபிசோட்ல. அந்த அளவுக்கு எபிசோட்ல லைவ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நான் கூட சும்மா ஃபன்னா சொல்றாங்கன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு சீரியஸா அவங்க எடுத்துப்பாங்கன்னு நினைக்கல. அவங்க ரொம்ப சீரியஸா இருக்காங்க. ஃபினாலே முடிச்சோன்னு diwagarஐ நிக்க வச்சு எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி எல்லாம் சுத்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். திவ்யா ஃபேமிலி எல்லாமே சுத்து போட்டு என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, என்னடா ஓவரா நீ இது பண்ணிட்டு இருக்க? ஏன்னா திவ்யா கிட்ட அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் இந்த மேட்டர்லாம் சொல்றாங்க, உங்க அப்பா அம்மா ஒத்துக்கலாம் கூட பரவாயில்ல, நான் வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன், நான் பேசி கன்வின்ஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காருங்க அந்த ஆளு. திவ்யா தான் சொல்றாங்க அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு, இவ்வளவு சீரியஸா ஆவாருன்னு எதிர்பார்க்கல, அவ்வளவு சீரியஸா வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த மனுஷன் நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே டேய் தண்ணி பழம், அதாவது அந்த ஆளை பத்தி தெரிஞ்சும் திவ்யா பழகுறது மொத தப்புங்க. சீரியஸ்லி சொல்றேன், அவங்க அப்படிலாம் பழகிருக்க கூடாது. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல திவ்யா வந்து ஒரு மாதிரி ஜாலியா ஒரு ஃபன்னானதா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், சீரியஸா எடுத்துக்கிட்டான். சீரியஸா எடுத்துக்கிட்டு திவ்யா உண்மையிலேயே நம்மள லவ் பண்றா, நம்ம கூட ஜாலியா இருக்கா, அப்ப நம்ம வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டாரு. நேற்று எபிசோட்லயே பாத்தீங்கன்னா சபரி, கானா வினோத் எல்லாருமே பாத்தீங்கன்னா திவ்யா கூட வந்து க்ளோஸா பழகிட்டு இருந்தாங்க. காரணம் வந்து diwagar வந்து வெறுப்பேத்துறதுக்கு, திவ்யாவை தூக்கிட்டு சுத்துறது, திவ்யா வச்சு ஃபன் பண்றது. அந்த மாதிரி ஃபன் பண்ணும்போது diwagar வந்து இரிட்டேட் ஆனா. எனக்கு அப்ப தோணுச்சு, ஏன் இந்த ஆளு இவ்வளோ இரிட்டேட் ஆகிறான், ஒருவேளை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டான் போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளோ சீரியஸா எடுத்துப்பான்னு நினைச்சு பார்க்கலங்க. இப்போ திவ்யா வந்து பாத்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கும் போது சொல்றாங்க, இந்த மாதிரி அவர் வந்து ஃபினாலே முடிட்டோம், முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு ஒரு எண்டு கார்டு நான் போடுறேன், அவர் பண்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுறேன், பேசி அவங்கள நான் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா திவ்யா கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் விக்கல் விக்ரம் சொல்றாரு, எங்க அவர் பேசுறதெல்லாம் உண்மைதான், அவர் தன்னை ஹீரோ நினைச்சிட்டு இருக்க ஒரு ஆளு, ஸோ அந்த மாதிரி ஒரு இமேஜினேஷன்ல வாழ்ந்திருக்க கூடிய ஒரு ஆளு அப்படின்னும் போது இதை மட்டும் எப்படிங்க நம்ம வந்து காமெடி எடுத்துக்க முடியும்? அவர் உண்மையிலேயே உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், உங்களை கிட்டத்தட்ட ஒரு மேரேஜ் கிட்ட ஒரு எய்ம் பண்ணிட்டாருங்க, அப்படிதான் அவர் நினைச்சிட்டு இருக்காருன்னு சொல்றாரு. அது உண்மைதான், விக்கல் சொல்றது 100% உண்மைதான். ஏன்னா diwagar வந்து அப்படிதான். ஏன்னா விக்கல்ஸ் கிட்ட சண்டைக்கு போனாங்க அந்த ஆளு. விக்கல்ஸ் கிட்ட சண்டைக்கு போயிட்டு இந்த மாதிரி, ஏ விக்கல்ஸ், இந்த மாதிரி நீ என் ஃப்ரெண்டு தானே, நீயே போய் இப்படி பண்ணலாமா, அந்த பொண்ணு கூட ஏன் போய் டான்ஸ் ஆடுற, டேய் திவ்யா தாண்டா வந்து என் கூட டான்ஸ் ஆச்சு, நான் போய் ஆடுறான், இல்ல இல்ல நீ பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் கிட்ட காண்டா வரான். சரி ஓகே, பிரவீன் கிட்ட கானா வினோத் கிட்ட காண்டானா கூட பரவாயில்ல, ஏன்னா இவங்க ரெண்டு பேர் வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருந்தாங்க, காண்டா வரானு கூட ஒத்துக்கலாமே. ஆனா சபரியை போட்டு அடிக்கிறான், விக்கல்ஸ் கிட்ட காண்டா வரான். எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ அவனுக்கு எவ்வளவு க்ளோஸா இருந்தா கூட பரவாயில்ல, சபரிக்கு தான் எவ்வளவு முட்டு கொடுத்தான், சபரியை வின் பண்ணுவீங்க, சபரி வின் பண்ணுவீங்கன்னு அவ்வளவு முட்டு கொடுத்தான். கடைசியில் திவ்யாவை தொட்டோன்னு பாத்தீங்கன்னா வந்து சபரியை போட்டு அடிக்கிறான். டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, அசிங்கமா இல்லையா உனக்கு அப்படின்ற மாதிரி சபரி கிட்ட சண்டைக்கு போறான். டேய் diwagarஏ, அதாவது உனக்கு ஊமக்குத்து இருக்குடா. ஆக்சுவலா விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா இதை அட்ரஸ் பண்ணிருக்கணும். இந்த வீக்கெண்ட் இருந்தா மேபி அட்ரஸ் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது எப்படி சொல்ல, நார்மல் ஒரு வீக்கெண்ட் இருந்தா மேபி இது அட்ரஸ் ஆயிருக்கும். ஏன்னா துரத்திக்கிட்டே இருந்தான், லிட்டரலா ஒரு பொண்ணு ஓடுது, பின்னாடி பாத்தீங்கன்னா நாய் மாதிரி துரத்திக்கிட்டே இருந்தான். எனக்கு அப்பயே தோணுச்சு, என்னடா இது ஒரு ஷோல இப்படி Divya வந்து அடிக்கடி சொல்றாங்க பாஸ் பாஸ் பாஸ்ன்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடுறாங்க. அதாவது என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்தின்னு ஓடுவாங்களே, அந்த மாதிரி இவன் வந்து கத்திக்கிட்டு ஓடுறாங்க. ஒவ்வொருத்தரையும் அவன் தனியாக இருக்க, இப்போ நான் திவ்யா இருக்காங்கன்னா diwagar திடீர்னு டீலக்ஸ் ரூமுக்குள்ளே வந்தால் வெளியே ஓடிடுறாங்க. ஏன்னா அவன் கூட தனியாக இருக்கிறதுக்கு ஒரு பயம் வருது. இவன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாக்கும் திவாகருக்கும் சண்டை வந்ததுல, அந்த சண்டை வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் பேச போகிறதில்ல, அந்த பொண்ணு கூட நான் பேசவே போகிறதில்ல, என்னை அப்படியே உமன் கார்டு தூக்கிச்சு அப்படின்ற மாதிரி எவ்வளோ பேச்சு பேசினான். அவ்வளோ பேச்சு பேசின இந்த நாய் கொஞ்சமாவது அறிவு ஏதாவது இருந்திருந்தா அதுக்கப்புறம் கொஞ்சம் அடங்கி வாசிச்சிருக்கும்ல. திருப்பி எதுக்கு இப்போ நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கான பதிலை நான் பாத்துக்கிறேன், அதாவது நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அரோரா தான் சொல்றாங்க, நானும் இவ்வளோ சீரியஸ் ஆவார்னு எதிர்பார்க்கல, அவர் ரொம்ப சீரியஸாக உன்னை ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்றாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது கம்பல்சரி திவ்யா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஃபினாலே முடிஞ்சிடல. அவங்க நேற்று எபிசோட என்ன சொன்னாங்கன்னா, ஃபினாலே மட்டும் முடியட்டும், முடியறதுக்கு அப்புறம் இவனை போட்டு வெளுக்கிறனா இல்லையா பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது நான் இவ்வளோ சீரியஸாக சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க, இப்போ அவங்க பேசுனதை வச்சு பார்க்கும்போது தெரியுது, அப்போ நேற்று பேசுனது அவ்வளோ சீரியஸாக தான் அவங்க பேசியிருக்காங்க. கிராண்ட் ஃபினாலே முடியறதுக்கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க சண்டை போகணும்னு அவங்களுக்கு இருக்குது போல. diwagar பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்கணும், பூச்சி கிளி கிளி கிளிக்கணும்னு இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டால் என்ன, ஒரு கிராண்ட் ஃபினாலே இருக்கு, ஒரு வின்னர்னு ஒரு எப்படி சொல்ற, நம்மளை வந்து சில பேர் சப்போர்ட் பண்றாங்க. இப்போ இன்கேஸ் ஏதாவது சண்டை போட்டு அதை பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா ஆதிரை வந்து சொல்லிட்டாங்க, திவ்யா ஃபினாலே வந்துருச்சு, ரொம்ப நெருங்கிச்சு, இப்போ நீ எதுவும் சண்டை, ஆதிரை இந்த மேட்டர் வந்து திவ்யா நாசுக்கா சொல்லிட்டாங்க. அதை நானும் பார்த்தேன். என்ன மேட்டர்னா, இப்போதைக்கு சண்டை போட்டுக்காத, உனக்கு கோவம் வருது எல்லாம் வச்சுக்கோ, ஆனா இப்போதைக்கு சண்டை போட்டுக்க, சண்டையை கொஞ்சம் தள்ளி போடு, நீ என்ன பண்ற கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த ஃபினாலே மட்டும் முடிஞ்சிருட்டோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ஏன்னா ஒரு வாரம் தான் இருக்கு. இந்த திவ்யாவுக்கும் திவாகரும் சண்டை வரப்பே சொல்லியிருந்தாங்க, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, இந்த ஒரு வாரத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் என்ன வேணா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டாங்க. ஓகே இன்னும் ஒரு வாரம் தானே, சரி ஓகே ஒரு வாரம் என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், ஆனா இந்த ஒரு வாரம் முடிஞ்சு ஃபினாலே மட்டும் முடியட்டும், அவனை தண்ணி பழத்தை தர்பீஸை போட்டு நடு ரோட்ல வச்சு அப்படியே நசுக்கு நசுக்கு நசுக்கிற பாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ அவங்க லைவ்ல பேசுறத பார்க்கும்போது எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு இரிட்டேட் ஆயிருக்கு. அவங்க வந்து ரொம்ப, எனக்கு diwagar ரொம்ப சீரியஸா இருக்காங்க. அந்த ஆள் வந்து ரொம்ப ஓகே, இவ தான் நம்ம பொண்டாட்டி, இவளுக்கு வந்து நான் வந்து இவங்க அப்பா அம்மா கிட்ட பேசி இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற லெவல்ல ஒருத்தங்க இமேஜின் பண்ணிட்டானாலே யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா அந்த ஆள் அப்படிப்பட்ட ஆள் தான். இப்போ வரைக்கும் தன்னை ஹீரோவா நினைச்சிட்டு இருக்க ஒரு ஆளு. எனக்கு ஒரே ஒரு டவுட்டுங்க, diwagar வந்து ஒரு மாதிரி தெளிவான ஆள் தானா இல்ல பைத்தியம் தானா? எனக்கு அதுதான் புரிய மாட்டுது. இவன் வந்து மற்ற விஷயம் எல்லாம் தெளிவா பேசுறான், வைக்கிறான், கோவம் வருது, வன்மம் இருக்கு எல்லாமே. நேற்று சாண்டி சொன்னார்ல, ஐயா உங்களுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு சிரிச்சா மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிரிப்புக்கு முன்னாடி எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும் சாண்டி வந்து கலாச்சிட்டு போனார்ல. உண்மையிலே அவ்வளவு வன்மங்கள் எல்லாமே இந்த ஆளுக்குள்ள இருக்கு, தெளிவு இருக்குது, கோவம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா இருந்தும் அப்பப்போ இந்த மாதிரி மென்டல் மாதிரி பண்றாரு. இது வந்து எப்படி உண்மையிலே இல்லை இந்த ஆள் ஃபன்னுக்கு பண்றாரா, இல்ல உண்மையிலே இந்த ஆள் வந்து கொஞ்சம் சைக்கோ தானா, ஒரு மாதிரி மென்டல் ஆள் தானா? எனக்கு உண்மையா அது ஆக்சுவலா புரியவே மாட்டுது.
எப்படின்னா இவ்வளோ தெளிவாக இருக்கவங்க நம்மளை வந்து ஓகே நம்ம வந்து அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்பாங்க கரெக்டாக. இப்போ கானா வினோத் வந்து திவாகரை கலாய்க்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாருன்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி இவரும் மெச்சூர்டாக நடந்துக்கணும் திவாகரும் கரெக்டாக. ஸோ அப்படி ஆனால் அவர் நடந்துக்க மாட்டார். அவர் நடந்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டாக்டர்ன்றாரு, ஆனால் ஒரு எஜுகேட்டட் பர்சன் மாதிரியே நடந்துக்க மாட்டாரு. அப்படிதான் அவர் பண்ணுற பிஹேவியர் எல்லாம் அப்படிதான் இருக்கு. நேற்று அந்த மாதிரி திவ்யா உள்ள இருக்காங்க, திவ்யாவும் ஆதிரைன்னு நினைக்கிறேன், ஆதிரையா அரோரான்னு தெரியல, உள்ள ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ ஏதோ மேக்கப் போட்டுட்டு இருக்கும்போது இந்த ஆள் பார்த்தீங்கன்னா அங்கேயே சட்டையை கழட்டுறான். அது ஒரு மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்காங்க. இந்த ஆள் சட்டையை கழட்டுறான், அருணாக்குடி வயிற்றுல இருக்குது, ஃபேண்ட் வந்து கீழே இறங்கி இருக்குது. அதை பார்க்கும்போது டேய் என்னடா இவன் டாக்டர் தான்டா, இவன் படிச்சிருக்கான் தான்டா, உனக்கு அவனுக்கே ஒரு மாதிரி இல்லை. இது கானா வினோத் அங்கேருந்து வெளியிலேருந்து கத்துறாரு, யோ ஏன் அப்படி கழட்டுற அப்படின்ற மாதிரி அவரு கத்துறாரு. ஏன்னா எல்லாருக்கும் தெரியுது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குன்னு. அதாவது நீ டாக்டர் தெளிவு அவ்வளோ தெளிவு உனக்கு இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி பேசிக்கான ஒரு சில விஷயம் கூட உனக்கு தெரியலனா உன்னை எந்த கேட்டகரியில் வைக்கிறதுன்னு எல்லாம் யோசிப்பாங்களே. எனக்குமே அதான் தோணுது, ஓரளவுக்கு தெளிவு இருக்குது, ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப கேவலமாக ஒரு மாதிரி ரொம்ப மட்டமாக பண்றாரு. இவர் எப்பேற்பட்ட ஆளு, எப்படியாப்பட்ட ஆளு அப்படின்னு இப்போ வரைக்கும் ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல. தெளிவான ஆள் தானா இல்லை பைத்தியம் தானா அப்படின்றத ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பா சொல்றேன், சம்பவம் இருக்கு. திவ்யா கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் கம்பல்சரி திவாகரை தூக்கி போட்டு கும்மு கும்முன்னு கும்ம போறாங்க. ஏன்னா அவங்களே வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, ஃபினாலே முடிட்டோம், நான் வச்சுக்கிறேன், நான் அவனை பாத்துக்கிறேன், அவனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி கப்பு வருதோ இல்லையோ, அந்த ஷோ கட் ஆனதுக்கு அப்புறம் திவாகரை கூப்பிட்டு வச்சு அவங்க அப்பா அவங்க அம்மா என் அண்ணன் எல்லாம் சுத்து போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பா தர்பி சிங் வா, என்ன பிரச்சனை உனக்கு, என் பொண்ணுகிட்ட வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்றியா நீ, என் பொண்ணு பிடிக்கலண்டா துரத்துற நீ அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனா இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நேத்து ஃபுல்லா வச்ச செஞ்ச சம்பவம் இருக்குல்ல, சிறப்பான சம்பவம். சபரியும் சரி, வினோத்தும் சரி, பிரவீனும் சரி, அதாவது என்ன இருக்குன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இவன் வந்து இவ்வளவு பொசிட்டிவா இருக்கான், ஏதோ பொண்டாட்டியை தொட்ட மாதிரி இவ்வளோ காண்டா வரான். ஓ காண்டா வர நீனு. திவ்யா என்ன பண்ணாங்க, நான் கோஆபரேட் பண்றேன் இரு, என்ன பண்ண என்னை தூக்கி சுத்தணுமா, எல்லாம் தூக்கி சுத்துங்க, அவன் காண்டானா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி வெறுப்பேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை வெறுப்பேத்துனா நான் என்ன வேணா பண்றேன்டா பிரவீனா, என் கையில 10 முத்தம் இல்லை 100 முத்தம் கூட கொடுத்துக்கோ, ஆனா அவன் வெறுப்பாகணும், என்னை எப்படிலாம் வெறுப்பு. ஏன்னா திவ்யா பொறுத்த வரைக்கும் இவன் கூட சண்டை போட முடியல இப்போதைக்கு, இவன் பண்ற டார்ச்சருக்கு வந்து சண்டை போட முடியல, சண்டை போட்டா நாய் மாதிரி கத்துறான். ஸோ அதனால இப்போ வந்து சண்டை போடக்கூடாது, அவனை வெறுப்பேற்றணும். அப்போ இவனுங்களை யூஸ் பண்ணிக்கலாம். அவனுங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா திவ்யா வச்சு ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ணி அவனை வந்து அவனுங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ கானா வினோத்துக்கும் சரி, சபரிக்கும் சரி, பிரவீனுக்கும் சரி, இவர் திவ்யா யூஸ் பண்ணி இது நம்ம வாட்டர் மெலனை வந்து வெறுப்பேற்றுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஓவரால் நேற்று ஃபுல்லாக இப்படி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு திவ்யா சொல்றதை பார்க்கும்போது அவங்க எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபினாலே முடிஞ்சதுக்கப்புறம் சண்டை போடணும் அப்படின்றத. ஆக்சுவலாக அது வந்து எண்டு கார்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் முடியுதா இல்லையா அப்படின்றத. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.